Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஸ்பெஷலான rasi palangal நமக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற rasi palangalai இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும் தனித்துவமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி தரும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைவரையும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 19ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. இது தவிர ராசி அதிபதி இன்றைய தினம் 4ஆம் இடத்துல இருக்கிறது, குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது என அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான பண வரவுகள் டக்கு டக்குன்னு டைமிங்ல கிடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. அதிலும் நீங்கள் தேவைக்கு ஏற்ப உடனுக்குடனேயாக பண உதவிகளை கிடைக்கப்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இன்னைக்கு இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். எல்லா விதமான தேர்வுகளையும் நீங்கள் வந்து முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அந்த அளவுக்கு படிப்புல ஆர்வம் பெருகும். மேலும் கல்வியில சிறந்து விளங்குவீங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கும். சிறந்த ஒரு நாளாக மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் கண்டிப்பாக அனுபவிக்க முடியுங்க. அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நண்பர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதுனால வேண்டிய உதவிகளை உங்களது நண்பர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வதில் எந்த தயக்கமும் நீங்கள் காட்ட தேவையில்லைங்க. உங்க வீட்டில் உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ திருமண ஏற்பாடுகள் செய்யணுங்கிற பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்வதற்கு இன்னைக்கு நல்லதுங்க. சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இப்போது உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைத்து தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் திறமையை பார்த்து மற்றவங்க வியப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் திறமைகள் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. உத்தியோக பணிகளில் உயரதிகாரிகள் உங்களது திறமையை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க.
எனவே இன்றைய தினம் உங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நாள யோகம் இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. ஆரோக்கியமும் சூப்பராக இருக்கும், உற்சாகமான மனநிலையும் இருக்கிறதுனால உங்க விருப்பம் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. ஒரு டானிக் மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு உதவும். எனவே ஹெல்த் இன்னைக்கு சூப்பராக இருக்கு. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். கல்வி சம்பந்தமான எல்லா பணிகளும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே மறையக்கூடிய சிறந்த ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. ஆனால் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான டிரான்சாக்ஷன்லாம் பண்ணும்போது இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். வியாபார ரீதியாக சரி, உங்க பர்சனல் ரீதியாகவும் சரி, நீங்கள் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இன்னைக்கு செய்யறீங்க அப்படின்னா சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான நன்மைகளை நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயரதிகாரிகள் ஆதரவு கிடைக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய நல்ல மதிப்பான சூழ்நிலையும் உருவாக நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல செல்வாக்கு மட்டுமல்ல, துன்பங்கள் மறையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை எல்லாம் இப்போ உங்களால் வாங்க முடியும். அந்த மாதிரி பொருட்களை வாங்குவதன் மூலமாக அதிகமான ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மட்டும் காதலின் இசையை வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமைவீங்க. எனவே அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் நாள் முழுக்க உங்களுக்கு மனதை வந்து ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் இசை உங்களுக்கு மற்ற எல்லா இசையும் வந்து மறக்கடிக்கும். அந்த அளவுக்கு காதலில் நீங்கள் லயிக்கக்கூடிய சூப்பரான ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுதுங்க. இந்த தினம் நீங்கள் ஜில்லுன்னு எதுவுமே பொருட்களை வந்து குடிக்கிறது எடுத்துக்கிறது வேண்டாங்க. அதனால உடல் ஆரோக்கியம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை வந்து நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ஜில்லுன்னு எந்த பொருளையும் இன்னைக்கு சாப்பிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று கூடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்கள் எல்லாம் கூடக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக நீங்கள் வந்து பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கடந்த சில நாட்களாக ரொம்ப பிஸியாகவே இருந்த நண்பர்கள்லாம் இப்பொழுது கொஞ்சம் ஓய்வு நேரத்தை கிடைக்க பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெறுக நண்பர்களே. பணம் தொடர்பான விஷயத்துல உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் அமைதியான தன்மையுடன் நீங்கள் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய நெருக்கம் வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உடல் ரீதியான நெருக்கம் இன்னைக்கு சூப்பராக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை அதிகமான தித்திப்பாக அமையும். பணம் ரிலேட்டடான விஷயங்களை மட்டும் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட எதுக்காக பணம் செலவு பண்ணுறீங்க, என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுங்க. அப்போதுதான் இல்லற வாழ்க்கையின் முழுமையான இன்பத்தை நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். ஏன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து போகும்போது அதை வந்து ஒரு மன வருத்தத்தை உங்கள் வாழ்க்கை துணைக்கு வந்து ஏற்படுத்தி கூடாதுங்க. அந்த அளவுக்கு பெரிதாக எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. ஆக்சுவலாக புரிதல் ஏற்படுத்தாமல் இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத உங்கள் வாழ்க்கை துணை புரிஞ்சுக்கிட்டா எந்த சண்டையும் வராதுங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் இல்லற வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சீராக நடைபெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. கஷ்டங்கள் எல்லாமே மறையும். விலையுயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்குவீங்க, திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. நல்ல கெத்தான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் 8 இன்னைக்கு பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனத்திலே உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படும். அதனால கல்வி வாழ்க்கை மிக மிக சிறப்பாக நல்ல முன்னேற்றகரமாக அமையுங்க. குழப்பங்கள் நீங்கும் அற்புதமான நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். ஏன்னா போட்டிகள் எல்லாமே இப்பொழுது குறைந்துவிடும். கொடுக்கல் உங்களை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து பொறுமையாக செயல்படுங்க. வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். போட்டிகள் எல்லாம் நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மேலும் நீங்கள் பெருந்தன்மையாக நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல மதிப்பான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. உயரதிகாரிகள் ஆதரவு கூட அலுவலக பணிகளை கிடைக்கும். விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை உங்களால் இப்போது வாங்க முடியும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.